ஓம் சிவாய நமக. ஓம் குரு பகவானை போற்றி. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று ஜோதிடத்தில் ஒருவர் ஜாதகத்தில் திருமணஸ்தானம் என்பது அந்த ஏழாம் இடத்தை பற்றி பார்க்க போகிறோம். அந்த ஏழாம் இடம் திருமணஸ்தானம், கலத்திர ஸ்தானம், கிரகண தோஷம் நிறைந்திருக்கிறதா இல்லை நன்றாக உள்ளதா, சுத்தமாக இருக்கிற இருக்கிறதா என்றது சிறு தூக்கி பார்க்க போகிறோம். இன்றைய இன்றைய வீடியோவில் இந்த ஏழாம் இடத்தை பற்றி பார்த்து உங்களுக்கு எந்த கிரகங்கள் உட்கார்ந்திருக்கிறது, எந்த சாதகமான நிலையில் இருக்கிறதா, இல்லை கிரக தோஷம் பெற்றிருக்கிறதா, இல்லை வலுவிழந்திருக்கிறதா, இல்லை வலுவாக நிலையில் இருக்கிறதா என்று ஆராய வேண்டும் நண்பர்களே. தற்போது நடக்கின்ற காலகட்டத்தில் பதினெட்டு வயதிற்கு அப்பாற்பட்டு தன்னுடைய தாய் தந்தர்கள் தன்னுடைய குழந்தைகள் திருமணம் ஸ்தானத்தை நோக்கி ஜோதிடர் செல்லுக செல்கின்ற எடுத்துச் செல்வதை அதிகமாக பார்க்க முடிகிறது. ஏனென்றால் தன்னோட குழந்தைக்கு ஒரு நல்ல ஒரு திருமணம், நல்ல ஒரு கணவர் அமைவாரா, இல்லை பையனுக்கு நல்ல ஒரு மனைவி அமைவாரா, நம் தன்னுடைய குடும்பத்திற்கு ஒரு நல்ல ஒரு மருமகள் கிடைப்பாளா என்று தேடி அலைவதை பார்க்க முடிகிறது நண்பர்களே. ஏனென்றால் திருமண ஸ்தானம் என்பது ஒரு முக்கியமான ஸ்தானமாக படுகிறது. தன்னுடைய வாழ்க்கை, தன்னுடைய வளர்ச்சி, குடும்ப வளர்ச்சியை உண்டாக்கக்கூடிய, குடும்பத்து குழந்தை வளர்ச்சி, குழந்தை பாக்கியத்தை கொடுத்து தன்னுடைய குடும்பத்தை பெருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்தானமாக பார்க்கப்படுகிறது இந்த திருமணம் ஸ்தானம் நண்பர்களே. ஆகிய அந்த திருமண ஸ்தானத்தை சீர்தூக்கி பார்ப்பது மிகவும் ஒரு அவசியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது நண்பர்களே. ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், பதினெட்டு வயதிற்கு மேற்பட்டவர் ஏழாம் இடம் திருமண ஸ்தானத்தில் நன்றாக உள்ளது என்பதை தெரிஞ்சிக்க ஆசைப்படுவார்கள். அந்த அவர் ஆசைப்படுவார்கள், தன்னுடைய தாய் தந்தர்கள் மிகவும் ஆசைப்படுவார்கள். நல்ல ஒரு துணை கிடைப்பாரா தன்னுடைய முப்பெண் தன்னுடைய பெண்ணுக்கும் தன்னுடைய ஆணுக்கும் தன்னுடைய பையனுக்கும் என்று இருவருமே பார்க்கக்கூடியதை காலகட்டத்தை பார்க்க முடியும். நல்ல ஒரு மனைவி அமையுமா, நல்ல ஒரு கணவர் அமைவாரா என்பது ஒரு ஆணாக இருந்தாலும் ஒரு என்னுடைய குடும்பத்தை நல்லா பார்த்துக்குவாங்களா, வர வரப்போகிற பெண்ணானது என்னுடைய தாய் தந்தையை நன்றாக பார்த்துக்குவாளா அப்படின்னு மிகவும் ஒரு யோசிக்கிற நிலையில் சென்று விடுவார்கள். ஆணாக இருந்தால் பெண்ணாக இருந்தால் வரப்போகிற கணவர் என்னுடைய என் கணவர் என் குடும்பத்தை ஆதரிப்பாரா, என் சகோதர சகோதரிகளை ஆதரிப் ஆதரிப்பாரா என்று என் சகோதரர்களுக்கு ஆதரவு கொடுப்பாரா, இரண்டு பேரும் ஒரு அந்யோன்ய வாழ்க்கை கிடைக்குமா என்று என்று தேடக்கூடிய ஒரு ஜோதிடர் நாடி செல்லக்கூடிய ஒரு இந்த காலகட்டத்தில் அதிகமாக பார்க்க முடிகிற நண்பர்களே. நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, இன்பமான வாழ்க்கை கிடைக்குமா, சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நம்மளுக்கு இந்த திருமணத்துக்கு பிறகு ஒரு யோகம் கிடைக்குமா, அமையுமா என்று தெரிஞ்சுக்க ஆர்வமாக பலர் நடந்து கொண்டிருக்கிற காலகட்டத்தில் அதிகமான ஆர்வமாக இருக்கிறார்கள் அனைவருக்கும். ஒரு திருமணம் ஆன பிறகு நம்மளுக்கு ஒரு பாக்கியம் கிடைக்குமா, அதாவது குழந்தை பிறகு குழந்தை பாக்கியம் கிடைத்த பிறகு ஒரு சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்குமா என்று பலர் தேடி ஜோதிட தேடி அலைவதை நாடி செல்வதை கண்டிப்பாக பார்க்க முடிகிறது நண்பர்களே. திருமண ஸ்தானம் ஏழாம் இடம் எட்டாம் இடம், அந்த ஏழாம் இடம் எவ்வாறு உள்ளது, ஏதாவது தோஷம் இருக்கா, இல்லாத தீமையான கிரகங்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறதா, தீய கிரகங்களோட சா சார்ந்துள்ளதா என்ற கிரக அமைப்பு நல்லா இருக்கா என்று ஜோதிடத்தை தேடும் காலம் உருவாகியுள்ளது இந்த காலகட்டத்தில் நண்பர்களே.
ஏனென்றால் நடக்கின்ற இந்த காலகட்டத்தில் ஒரு ஒரு வாழ்க்கையில் திருமணம் என்பது ஒரு முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது நண்பர்களே. திருமணம் சிலருக்கு நடந்து சந்தோஷமாக இல்லாமல் இருப்பதையும் பார்க்க முடிகிறது. சிலர் இல்லாமல் திருமணம் சந்தோஷம் இல்லாமல் இருப்பார்கள். சிலர் சிலர் சிலருக்கு எத்தனை வரம் பார்த்தாலும் திருமணம் சரியாக அமையாத நிலையும் பார்க்க முடிகிறது. சிலருக்கு நம் நம் திருமணம் நடக்குமா நடக்காதா இந்த ஏக்கம், அதனாலே ஏக்கம் அதிகமாக இருக்கிறது. அவர்களுக்கு மன அழுத்தம் அதிகமாக, அதனால அதனால மன அழுத்தம் அதிகமாக ஏற்படுகிறது. நிம்மதியின்றி சிலர் இருக்கிறார்கள். சிலர் சந்தோஷம் ரொம்பவும் சந்தோஷமின்றி பாதிக்கப்பட்டிருப்பீர்கள் சிலர். ஏனென்றால் இந்த ஏழாம் இடம் திருமணஸ்தானத்தை சீர்தூக்கி பார்க்கணும். அதற்கு காரணம் இந்த ஏழாம் இடமும் எட்டாம் இடமும் ஆயுஸ்தானமும் அஷ்டமஸ்தானத்தையும் நன்றாக பார்க்கணும். மற்றொரு ஸ்தானமாக அந்த மூன்று இரண்டாம் இட குடும்பஸ்தானத்தை சீர்தூக்கி பார்க்கணும். மற்றொரு ஸ்தானமாக அந்த மூன்றாம் இடத்தை சீர்தூக்கி பார்க்கணும். மற்றொரு ஸ்தானமாக அந்த பதினொன்றாம் இடத்தை சீர்தூக்கி பார்க்கணும். நண்பர்களே, நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். நாம் இத்தனை ஸ்தானம் என்று சொல்கிற குழப்பமான நீங்கள், நான் சொல்லுகின்ற ஸ்தானம் அனைத்து ஸ்தானமும் ஒரு காரணம் உள்ளது, அதனால நான் சொல்கிறோம். நண்பர்களே, தோஷம் தோஷம் என்பது முதன்மையான தோஷம் என்பது எதை குறிக்கிறோம்? நாம் செவ்வாய் தோஷத்தை முதன்மையாக தோஷத்தை குறிக்கிறோம். செவ்வாயின் ஜாதகத்தில் எங்க ஒரு எந்த ஒரு ஜாதகத்திலும் செவ்வாய் தோஷம் தான் தோஷம் இருக்கிறது என்று சொல்வார்கள். இரண்டாவது தோஷமாக ராகு கேது தோஷமாக பார்க்கிறோம். மூன்றாவதாக சனி பகவானின் தோஷமாகவும் கருதப்படுகிறது. நாலாவதாக கலத்திர தோஷமாக பார்க்கப்படுகிறது. ஐந்தாவது சுக்கிர பகவானின் தோஷமும் பார்க்கப்படுகிறது. ஆறாவதாக குரு பகவானின் தோஷமும் பார்க்கப்படுகிறது. குரு பகவானின் கேந்திர ஸ்தானத்தில் தோஷத்தை கொடுப்பார். அதையும் நான் விளக்கமாக சொல்கிறேன் நண்பர்களே. நண்பர்களே, செவ்வாய் தோஷம் நீங்கள் அறிந்த தோஷமே ஒன்று. அனைவருக்கும் தெரிந்த செவ்வாய் தோஷத்தை பற்றி கண்டிப்பாக தெரிந்திருப்பீர்கள். செவ்வாய் தோஷம் என்றால் என்ன? செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம் எந்த இடத்துல இருந்தால் உங்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்கும்? ஒன்றாம் இடத்தில் இருந்தால் செவ்வாய் தோஷம். நாம் ரிஷப லக்னத்தை ஒன்றாம் இடமாக எடுத்து கொண்டிருக்கோம். ஒன்றாம் இடத்திலிருந்தால் செவ்வாய் தோஷம், இரண்டாம் வீட்டிலும் செவ்வாய் தோஷம், நான்காம் வீட்டில் செவ்வாய் தோஷம், ஏழாம் வீட்டில் செவ்வாய் தோஷம், எட்டாம் வீட்டிலும் செவ்வாய் தோஷம், பன்னிரெண்டாம் வீட்டில் செவ்வாய் தோஷம். இந்த இடத்தில் செவ்வாய் பகவான் அமர்ந்திருந்தால் உங்களுக்கு செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம் வந்து வலுத்திருக்கிறது என்ற அர்த்தம் நண்பர்களே. சரியாக சரியாக முறையான ஒரு ஜ இருவரும் ஜாதகம் அமையாவில்லை என்றால் சந்தோஷமாக குடும்பத்தில் சந்தோஷம் இருக்காது நண்பர்களே. ஏன்னா குடும்பத்தில் ஒரு கலகம் ஏற்பட்டே ஆகும். உங்களுக்கு சண்டை சச்சரவு, குடும்ப பிரச்சனை ஏற்பட்டே தீரும். திருமணம் ஆயிருந்தாலும் குடும்ப பிரச்சனை ஏற்படும். இருவரும் ஒரு ஒரு மனம் மனம் சந்தோ மனம் ஒன்று ஒத்து போகாத ஒரு நிலையை பார்க்க முடியும் முடியும் இருவரும் ஒத்து சரியான ஜாதகம் அமையவில்லை என்றால் என்னதான் நீங்கள் இருவரும் அழகாக சந்தோ ஒரு அழகாக இருந்தாலும் இந்த கிரக அமைப்பு உங்களுக்கு சரியாக அமையவில்லை என்றால் திருமண ஸ்தானத்து தோஷங்கள் ஒரு ஒரு தோஷ ஜாதகத்தில் தோஷங்கள் இருந்து மற்றொரு ஜாதக தோஷங்கள் இல்லா இல்லாமல் இருந்தால் இந்த பிரச்சனைகளை வந்து சேரும். உங்களுக்கு ஒரு நிதி நிதி நெருக்கடி அதிகமாக ஒரு சோதனையில் இருப்பதை பார்க்க முடியும். பணம் தனம் உங்களை விட்டு விலகி செல்வதை பார்க்க முடியும். ஏன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை உங்கள் இருவருக்கும் ஒரு வேறுபாடு ஏற்பட்டே தீரணும். அதனால் நீங்கள் பிரிந்தே ஆக வேண்டும். அதனால் செவ்வாய் பகவான் தோஷம் அதை ஏற்படுத்தியே தீரும் நண்பர்களே. இதுவே செவ்வாய் தோஷமாகும். செவ்வாய் பகவான் ரெண்டாம் இடத்த குடும்பம், ஏன்னா ரெண்டாம் இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம் அல்ல, அந்த குடும்பஸ்தானத்திலிருந்து குடும்பத்தை பாதித்து விடுவார். ஒன்றாம் இடத்தில் உட்கார்ந்தால் ஏழாம் இடம் திருமணஸ்தானத்தில் ராகுவோ கேதுவோ உட்காருவார்கள, இப்போ திருமணத்தை பாதித்து விடுவார். ரெண்டாம் வீட்டு குடும்பஸ்தானத்தில் எட்டாம் இடம் ஆயுஸ்தானம், மாங்கல்ய பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானம், கணவர் ஸ்தானமாக அந்த மாங்கல்ய ஸ்தானத்தையும் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அவ்வாறு அதையும் பார்த்து பாதித்து விடுவார்கள். பன்னெண்டாம் இடத்திலும் செவ்வாய் தோஷமாக பார்க்கப்படுகிறது. நண்பர்களே, செவ்வாய் தோஷம் ஒவ்வொரு ஜாதகத்திற்கும் எடுத்து கரெக்டாக முறையாக பார்த்து ஆப்போசிட் இருக்கிற ஜாதகம் கரெக்டாக அமைக்க வேண்டும். அவ்வாறு அமைத்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையான ஒரு வாழ் வாழ்க்கை ஏற்படுவதை பார்க்க முடியும். நாம் செவ்வாய் தோஷத்தை பற்றி மற்றொரு வீடியோ விரிவாக பார்ப்போம். மற்றொரு தோஷமாக, இரண்டாவது தோஷமாக ராகு பகவான் தோஷம். நண்பர்களே, ராகு பகவான் தோஷம் கலத்தர தோஷம். எல்லா இடத்தில் ராகு கேது உட்காரும்போது கலத்தர தோஷம் ஏற்படும், நாக தோஷம் ஏற்படும், காலசர்ப்ப தோஷம் ஏற்படும். இந்த தோஷம் என்பது ஒன்றாம் இடத்தில் இருந்தாலும் ஏற்படும். ஏழாம் இடத்தில் கேது பகவான் ராகு பகவான் உட்கார்ந்தும் இந்த தோஷத்தை ஏற்படுத்துவாங்க. இரண்டாம் வீட்டில் உட்கார்ந்தாலும் எட்டாம் இடத்தில் ராகுவோ கேது உட்காருவார்கள். அப்போ இந்த இரண்டாம் வீட்டிலும் இந்த எட்டாம் வீட்டில் இருக்கும்போது அந்த பட்சத்திலும் உங்களுக்கு அந்த காலதோஷ தோஷம் நாகதோஷம் இருக்கிறது என்பது தான் உண்மை. இந்த தோஷங்கள் ஏழாம் வீட்டில் இந்த மிகவும் கடுமையான தோஷமாக பார்க்கக்கூடாது. ஏழாம் வீட்டை இருக்கும் பட்சத்தில் இந்த ஏழாம் வீட்டு அதிபதியும் சீர்தூக்கி பார்க்கணும். எந்த இடத்துல உட்காந்துருக்க, யாரோட பின்னப்பட்டிருக்காரா, ராகு கேதோட பின்னப்பட்டிருக்காரா, ராகு கூட இல்லாமல் நீச்சம் பெற்றுக்காரா, உச்சம் பெற்றுக்காரா, இல்லை அந்த உச்சம் நிலையிலிருந்து தீய மாரகாதிபதி பாதகாதிபதி சேர்க்கை பெற்றுக்காரா, இல்லை மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் வீட்டில் மறைந்திருக்காரா, இதெல்லாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இவ்வாறு அந்த அந்த ஏழாம் வீட்டு அதிபதியும் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அவ்வாறு இருந்தால் இந்த ராகு பகவான் தோஷம் ஏற்படும் போது தனிமையை விரும்புவார். இது திருமணமும் அந்த தோஷம், ஒரு ஒரு ஜாதகத்தில் தோஷம் இருந்து விட்டால் மற்ற ஜாதகத்தில் தோஷம் இல்லாவிட்டால் நீங்கள் அவரோட ஒற்றுமையாக வாழ முடியாது. தனிமையை விரும்புவார்கள். அதிகமாக வெறுக்கும்படி நீங்கள் உங்களுடைய பேசும் ஆற்றலானது இருக்கும். அவர் சொல் அவர் சொல்வது உங்களுக்கு ஒத்து போகாது, நீங்கள் பேசுறது அவருக்கு ஒத்து போகாது. திடீர் பிரச்சனை, உறவுகளில் திடீர் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, ச சந்தோஷம் இன்றி இருப்பீர்கள். பயம், திடீர் குழப்பங்கள் அதிகமாக நிறைந்திருக்கும் உங்கள் இருவருக்குமே. பயம், எந்த ஒரு அச்சம், ஏதோ ஒரு அச்சம் இருந்து கொண்டே இருக்கும். திடீர் திடீர்னு முடிவு எடுக்கும். திடீர் திடீர்னு முடிவு எடுத்தா பிரச்சனையாக வரும். இது ஒத்து போகாத ஒரு வாழ்க்கைக்கு திடீர் முடிவே காரணமாகும். வாழ்க்கை பிரிவில் லாஸ்டில் உண்டாகும் நண்பர்களே. இவ்வாறு கிரக அமைப்பு இருந்தால் வாழ்க்கை பிரிவினையை கொடுக்கும். நாம் ராகு பகவானின் வீடியோ அந்த தோஷத்தையும் ஒரு வீடியோ தனியாக மறு ஒரு வீடியோ விட்டு அந்த தோஷத்தையும் கண்டிப்பாக விரிவாக பார்ப்போம் நண்பர்களே. நாம் ஷார்ட்டாக முடிக்கணும். அனைத்து வீடியோ அனைத்து கிரகங்களையும் கிரக நிலையை தான் இன்று பார்க்க வைக்கிறோம். அந்த கிரக நிலை என்னென்ன கிரகங்களை கிரக நிலை உங்களுக்கு தோஷத்தை கொடுக்கும் அதை தான் நாம் பார்க்க இருக்கிறோம் இந்த வீடியோவில் நண்பர்களே. மூன்றாவது கிரகமாக அந்த சனி பகவானை பார்க்கிறோம். ஏன் சனி பகவான் தோஷத்தை கொடுப்பார்னா, சனி பகவான் வந்து இரண்டாம் வீட்டில் குடும்பஸ்தானத்தில் உட்காரும்போது நன்மை செய்ய மாட்டார். ஏன்னா குடும்பத்தில் பிரச்சனை, விரிசல், குடும்ப நிம்மதியின்றி வாழ சிதைந்து பிரிவதையும் ஒவ்வொரு ஒரு குடும்பத்தார் இருக்கிற ஒவ்வொரு தனித்தனியாக பிரிந்து செல்வதையும் இந்த க சனி பகவான் அந்த தோஷத்தை கொடுத்து விடுவார். நண்பர்களே. சனி பகவான் இரண்டாம் வீட்டில் உட்காரும் பட்சத்தில் சிறப்பான வாழ்க்கை அமையாது. அதே மாதிரி நான்காம் வீட்டில் உட்காரும் பட்சத்திலையும் வீடு வீடு வண்டி வாங்கின ஸ்தானம்லாம் அந்த ஒரு பிரச்சனையும் கொடுத்து விடுவார். வீடு சம்மந்தப்பட்டதில் அந்த வீட்டில் நிம்மதி இருக்காது, அந்த வீட்டில் சந்தோஷம் இருக்காது. அந்த பிரச்சனையும் சனி பகவான் கொடுத்து விடுவார். ஏழாம் வீடு, அந்த ஏழாம் வீட்டில் உட்காரும் பட்சத்தில் திருமண ஸ்தானத்தில் உட்காரும்போது அந்த திருமணம் சந்தோஷமான வாழ்க்கையை ஏற்படுவதை பார்க்க முடியாது. ஏன்னா அந்த தோஷம் சனி பகவான் வந்து தீமை தாமதமான திருமணம் ஏற்படுத்துவார். அந்த தாமதமான அனுபவம் சார்ந்த திருமணத்தை நீங்கள் பண் ஒரு முப்பது வயதுக்கு மேற்பட்ட திருமணத்தை நீங்கள் அப்போது அந்த திருமணம் முடிந்தால் உங்களுக்கு அதுவே நன்மை பயக்கும். அதுக்கு முன்னால் நீங்கள் பதினெட்டு இருபத்தஞ்சு வயதுக்கு முன்னாடி பண்ணால் கண்டிப்பாக அது பிரிவினை கொடுக்கும். ஏனென்றால் புரியாத ஒரு திடீர் முடிவுகள், தி திடீர் ஒரு பிரச்சனை, வாய் பிரச்சனை, வா அதிகமாக ஒரு ஒரு வெறுக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பீர்கள். நான் ஏழாம் இடத்து திருமணத்தில் இருக்கும்போது அந்த திருமணத்திற்கு அந்த கிரக அமைப்பு, ஒரு வீடு கொடுத்த கிரக அமைப்பு சாதகமாக இல்லா பட்சத்தில் நீங்கள் பல கடுமையான தாக்கத்தை நீங்கள் அனுபவிக்க. ஏழாம் இடமும் எட்டாம் இடத்திலும் சனி பகவான் உட்காரும் பட்சத்தில் கடுமையான தாக்கத்தை, தோஷத்தை கொடுப்பார் அவர். அந்த வீட்டை பார்த்தாலும் கடுமையான பாதிப்பை கொடுத்து விடுவார் அவர். ஏனென்றால் அந்த ஏழாம் இடத்தில் உட்காரும்போது அந்த ஏழாம் இடத்து அதிபதி நீச்சமோ நீச்சம் பங்கு பெற்றோ இல்லைன்னா ஆறு அந்த ஏழாம் இட வீட்டுக்கு மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு மறைவு பெற்றோ இல்லை தீய கிரகங்களை மாரக பாரகம் பாதகாதிபதியை சேர்க்கை பெற்றிருந்தாலோ அந்த மூணு ஏழாம் வீட்டு பாதிப்பு அல்லது கடுமையான பாதிப்பை சனி பகவான் கொடுப்பார். உங்கள் திருமணம் என்பது திருமணமே நடந்திருந்தாலும் உங்களை பிரிந்து செல்வதை பார்க்க முடியும். அவ்வாறு அந்த பிரச்சனையை கொடுத்து விடுவார். அவ்வாறு திருமணம் நடந்து நட அவ்வாறு நடக்காவிட்டால் இருந்தாலும் அது தாமதமான திருமணம் நடக்கும். அவ்வாறு சீக்கிரமாக முன்கூட்டியே நடந்து விட்டாலும் சனி பகவான் புத்தியோ சனி பகவான் தசை காலமோ வந்து விட்டால் நீங்கள் பிரிந்து இருவரும் வாழ்வதை பார்க்க முடியும். இருவரும் பிரிந்து தங்களை விட்டு தங்கள் குடும்பத்தை விட்டு விலகி செல்வதை பார்க்க முடியும். இது மூன்றாவது. நான்காவது நண்பர்கள் கலத்திர தோஷம். அதன் பிறகு கலத்திர தோஷம். கலத்திர தோஷம் கிரக சேர்க்கை ஏற்படும் கலத்திர தோஷமாக ஏற்படுகிறது. சனி பகவானோட ராகு ஏழாம் வீட்டில் ராகுவோ கேதுவோ இணையும் போது கலத்திர தோஷம் ஏற்படும். சனி பகவானோட இரண்டாம் வீட்டிலும் ராகு கேது சேரும்போது கலத்திர தோஷம் ஏற்படும் உங்களுக்கு. அதே மாதிரி செவ்வாய் வந்து ராகு கேது ஏற்போது இரண்டாம் வீட்டில் உட்காரும்போது கலத்திர தோஷம், ஏழாம் வீட்டில் உட்காரும்போது கலத்திர தோஷம் ஏற்படும் உங்களுக்கு. சூரிய பகவானுடன் அந்த ராகு கேது பின்னும் பொழுதும் இரண்டாம் வீட்டிலும் ஏழாம் வீட்டிலும் உட்காரும் பட்சத்திலும் உங்களுக்கு கலத்திர தோஷமும் ஏற்பட்டே தீரும் நண்பர்களே. அதே மாதிரி சுக்கராச்சாரியரின் பகவானுடைய அந்த ஏழாம் வீட்டிலும் இந்த ரெண்டாம் வீட்டிலும் ராகு கேது பின்னும் போது உங்களுக்கு கலத்திர தோஷம் ஏற்பட்டே தீரும் நண்பர்களே. இதில் கலத்திர தோஷமான அறிகுறிகள் நண்பர்களே. நண்பர்களே சுக்கிர பகவானின் தோஷம். சுக்கிர பகவான் யார் என்றால் ஒரு ஜாத திருமணத்துக்கு ஒரு முக்கியமான கிரகமாக பாருங்க. ஏனென்றால் அவர் வந்து சுகத்தை கொடுப்பவர். அவர் தாம்பத்திய வாழ்க்கைக்கு ஒரு இன்பமான வாழ்க்கை, உங்களுக்கு தாம்பத்திய சுகம் கிடைக்க வேண்டும் என்றால் அந்த சுக்கராச்சாரியர் நன்றாக இருக்க வேண்டும். அவ்வாறு இல்லாவிட்டால் அவர் நீச்சம் பெற்றோ, அவர் பாவ கிரகம் சேர்க்கை பெற்றோ, அவர் வலு இழந்திருந்தால் உங்களுக்கு தாம்பத்திய சுகம் வந்து பாதிக்கப்படும். குடும்ப வாழ்க்கை சந்தோஷமின்றி இருப்பதை பார்க்க முடியும். நீங்கள் சுக்கிர பகவான் ஒரு ஜாதகத்தில் பாதிக்காமல் இருக்க வேண்டும். கடுமையாக அவ்வாறு பாதித்து விட்டால் கடுமையான தோஷமாக இருக்கும். இனப்பெருக்க பிரச்சனை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்தே தீர்வார். இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. சுக்கிர பகவான் தனித்து நின்றால், சுக்கிர பகவான் கேந்திர ஸ்தானத்தில் தனித்திருந்தால் திருமண தோஷத்தை கொடுத்து விடுவார். சுக்கிர பகவான் தனித்திருப்பது ஒரு அவ்வளவு ச நன்மை அல்ல நண்பர்கள். தனித்திருந்தால் கிரக சேர்க்கை இருப்பதே நல்லது. கிரக சேர்க்கைன்னு அவருக்கு சேரக்கூடிய கிரகம் அவ்வாறு இருக்கணும். சூரியன் சேரக்கூடாது அவரோட சுக்கு செவ்வாய் பகவான் திரும்ப மங்கள காரகன் செவ்வாய் பகவான் சேரக்கூடாது. களத்திர தோஷத்தை கொடுத்து விடுவார்கள் இருவரும். சூரியன் சேர்ந்தாலும் களத்திர தோஷத்தை கொடுப்பார். உங்களுக்கு வாழ்க்கையில் பல பிரச்சனையை கொடுப்பார். குடும்பத்தில் திருமணத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட திருமண பாக்கியத்தை கொடுத்து உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையை சிதைத்து திருமணம் என்ற பிரச்சனையிலே உங்களுக்கு உட்கார வைத்து விடுவார். லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் அதில் ஒரு கஷ்டப்படுவதை பார்க்க முடியும் நண்பர்களே. அந்த சுக்கராச்சாரியர் கெடாமல் இருக்க வேண்டும். அவ்வாறு கெடாமல் இருந்தால் அந்த ஒரு வாழ்க்கை நல்லா ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை ஏற்படுவதை கண்டிப்பாக பார்க்க முடியும் நண்பர்களே. சுக்கிர பகவான் ஏன் என்றால் சுக்கிர பகவான் தாம்பத்திய இன்னும் பெருக்கத்துக்கு தாம்பத்திய சுகத்துக்கு ஒரு உரிய கிரகமாகப்படுது. அவர் நீச்சம் பெற்றிருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு தாம்பத்திய பிரச்சனை ஏற்பட்டே தீர்த்து அந்த வாழ்க்கை சு சுகமான வாழ்க்கை ஏற்பட வாய்ப்பே இல்லை நண்பர்கள். சுக்கிர பகவான் உட்காரும் வீட்டையும் சீர்தூக்கி பார்க்கணும். உங்கள் லக்கணத்துக்கு ராசிக்கும் எந்த இடத்துல உட்காந்துருக்காரு, ஏழாம் இடத்துக்கு எந்த இடத்துல உட்காந்துருக்காரு, அதெல்லாம் சீர்தூக்கி நன்றாக பார்க்கணும், கெடாமல் இருக்கணும். அவ்வாறு இருந்து விட்டால் உங்கள் வாழ்க்கை இன்பமான வாழ்க்கை கிடைத்துவிடும். நண்பர்களை, குரு பகவானின் தோஷம் யாரும் சொல்லாத ஒரு விஷயத்தை நாம் சொல்கிறோம். குரு பகவானின் தோஷம், குரு பகவான் எவ்வாறு தோஷம்? குரு பகவான் ஒரு கேந்திராதிபதி ஆவார். நான்கு தனுசு லக்கணமும் மீன லக்கணம் அவரோட வீடாகும். மிதுன வீடும் கன்னி வீடும் இதுவும் அவருடைய ஆப்போசிட்டு மா பாதகாதிபதி அவர் வருவார் இரு வீட்டுக்கும். அப்போ அந்த பாதக ஸ்தானத்தில் தனித்து நின்று மாரகாதிபதி அவர். ஏன்னா இந்த பாதக ஸ்தானத்துக்கு அவர் மா பாதகாதிபதி வந்துடுவார். இந்த பாதக ஸ்தானத்துக்கு அவர் பாதகாதிபதி வந்துடுவார். அதே இந்த வீட்டுக்கு எடுத்துக்கொண்டால், இந்த புதனுக்கும் இந்த கன்னிக்கும் எடுத்துக்கொண்டால், இந்த வீட்டுக்கு ஏழில் உட்காரும்போது இந்த வீட்டுக்கு அவர் பாவியாக வந்துடுவார். அந்த வீ ஆட்சி வீடு அவர் பாதகாதிபதி, ஆட்சி விட பாதகாதிபதி வீடாக வந்துவிடும். இந்த வீட்டுக்கு வாங்க, இந்த வீட்டுக்கு யார் பாதகாதிபதி? ஏழு பதினொன்றாம் இடம் பாதகாதிபதி வந்துடும். இந்த வீட்டுக்கு ஏழாம் வீடு, இந்த வீட்டுக்கு பதினொன்றாம் வீடு ஆகும். ஆகையால் கேந்திர ஸ்தானத்தில் உட்காரும்போது ஒரு கேந்திராதிபதி மறு கேந்திரம் வந்து மிகப்பெரிய தோஷமாக கருதப்படுகிறது. அவர் வந்து அவர் வந்து உட்காரும்போது பட்சத்தில் இயற்கையாகவே ஒரு கேந்திராதிபதி என்பதால் கேந்திராதிபதி தோஷம் கொடுத்து விடுவார். இந்த புதனும் இந்த குரு பகவானும் கேந்திராதிபதி தோஷம் கேந்திர ஸ்தானத்தில் திருமண ஸ்தானத்தில் உட்காரும்போது அவர் கேந்திராதிபதி தோஷம் கொடுத்து வருவார். குரு தனித்த குரு உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையை ஒரு எட்டாகனியாக்கி விடுவார். உங்களுடைய ஜாதகத்தில் லக்கணத்துக்கு ஏழில் குரு பகவான் உட்காரும் பட்சத்தில் கேந்திரா இந்த நாலு வீட்டுக்கும் இந்த குரு பகவான் தனித்து உட்காரும்போது உங்களுக்கு கேந்திர ஸ்தானத்தில் உட்காரும்போது இந்த ஏழாம் ஏழாம் உங்கள் லக்கணமும் இந்த நான்கு வீட்டில் லக்கணம் ஏற்பட்டு இந்த லக்கணமாக இது அமைந்து நான்கு வீட்டுக்கும் தனித்து குரு குரு தனித்து உட்கா உட்காரும்போது திருமண தோஷத்தை கொடுக்கும். ஒரு கேந்திராதிபதி மறுகேந்திரம் ஏறும்போது மிகப்பெரிய பா பாவியாக ஆடுவார். ஒன்றுக்கு நூறு மடங்கு தப்பு தவறு செய்தால் செய்ய வேண்டிய இடத்துல இரு இரு மடங்கு த இரநூறு மடங்கு தவறு செய்ய செய்தால் எவ்வளோ கொடுமையாக இருக்கும். அந்த ஒரு பாதிப்பை கொடுத்து உங்களுக்கு திருமணம் என்பது எட்டாகனியாக்கிடுவார். அவ்வாறு திருமணம் நடந்தாலும் உங்களுக்கு பிரிவினை கொடுத்தே தருவார். ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் ஏற்படுவதையும் பார்க்கணும், ஒன்றுக்கு மேற்பட்ட வாழ்க்கை ஏற்படுவதையும் பார்க்க, அதில் அனைத்திலும் நீங்கள் தோல்வி அடைவதையும் பார்க்கணும். புத்திர தோஷத்தை கொடுத்துருவார். புத்திர காரகன் எல்லாம் குரு பகவான் புத்திர தோஷத்தையும் கொடுத்து உங்கள் வாழ்க்கையை மிகப்பெரிய ஒரு தோல்வி அடைவதை பார்க்கணும். என்னதான் நீங்கள் ஆடம்பர வாழ்க்கையாக இருந்தாலும் திரு குரு பகவான் தனித்திருப்பது பாவியாக கருதப்படுகிறார் நண்பர்களே. தனித்திருக்கக்கூடிய குரு குரு பகவான் நண்பர்களே, குரு பகவான் நன்றாக பார்த்துள்ளோம். இந்த வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு ஒவ்வொரு நம் இந்த வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு குரு பகவான் உட்காரும் பட்சத்தில் இந்த வீட்டுக்கு தனுசு லக்னம் இந்த குரு பகவான் பாவியா பாதகஸ்தானாதிபதி. ஒரு கேந்திராதிபதி இவர் கேந்திர ஆல்ரெடி கேந்திராதிபதி, ஒரு கேந்திரஸ்தானாதிபதி மறு கேந்திரம் இருப்பது நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். மறு கேந்திரம் இருப்பது ஏறும்போது மிகப்பெரிய தோஷத்தை கொடுத்து விடுவார். இதே மாதிரி இந்த புதன் பகவானும் இது லக்கணமாக வந்து இவர் கேந்திர ஸ்தானத்தில் நீச்சம் பெற்றிருக்கும் போது இவர் இந்த வீட்டில் உட்கார் இது பாதகஸ்தானம் என்பதால் இந்த பாதகாதிபதியும் இந்த பாதகத்திலே உட்காரும் பட்சத்தில் இந்த தனித்து இந்த குரு பகவான் உங்களுக்கு பாவியாயிடுவார். அந்த குரு வந்து இந்த வீட்டுக்கு இந்த ஏழு இந்த வீட்டுக்கு இவர் போய் இந்த எட்டாம் வீட்டுக்கு இந்த ரெண்டாம் உங்களுக்கு தனஸ்தானம் தான், நன்றாக எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுக்கு இந்த குரு பகவான் தனஸ்தானாதிபதி தான், ஏழக்கூடியவன் தான். இந்த வீட்டுக்கு எட்டு அஷ்டமஸ்தானம், பாவிஸ்தானம், மறைவு ஸ்தானம், கஷ்டம் துன் துன்பங்களை கொடுக்கணும், ஆயுஸ்தானம், கண்டத்தை ஏற்படுத்தக்கூடும். அந்த மறைவும் போது அந்த தீய ஒரு நல்ல கிரகங்கள் ஒரு தீய இடத்துல உட்காரும்போது பாவியாக மாறிவிடுவார்கள். பிரச்சனை கொடுத்து திருமண வாழ்க்கை சந்தோஷம் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கை சின்ன பொண்ணு ஆவது கண்டிப்பாக பார்க்க முடியும் நண்பர்களே. உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு புரியாது. நடக்கும் காலகட்டத்தை அவ்வளோ சீக்கிரம் உங்களால் அறிய முடியாது. நடக்கும்போது படிப்படியாக நடி நடப்பதை கண்டிப்பாக உங்களால் உணர முடியும், பார்க்க முடியும் நண்பர்களே. இவையே திருமணம் தோஷமாகும். நாம் கிரக அமைப்பை பார்த்து விட்டோம், எந்தெந்த கிரகங்கள் திருமண தோஷம். அடுத்த உடம்புல செவ்வாய் தோஷம் பற்றி விரிவாக பார்க்கும். ராகு கேது பகவான் பகவானின் திருமண தோஷத்தை எவ்வாறு அவர் கெடுக்கிறாங்க, எவ்வாறு அவர் தீமையை கொடுக்குறாங்க, எந்த அளவுக்கு பாதிக்க தோஷம் தோஷம் தாக்கப்படுகிறது, அவங்களால் பாதகங்களை செய்ய செய்கிறார்கள், அதிலிருந்து நீங்கள் எப்படி விடுபட விடுபட வேண்டும் என்று அந்த ஒரு விரிவாக பதிலை காணொலி காணொலி நாம் பார்ப்போம் நண்பர்களே. திருமணம் சார்ந்து இரண்டாம் இடத்தை சீர்தூக்கி பார்க்க வேண்டும், ஏழாம் இடத்தை சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அடுத்த இடமாக அந்த மூன்றாம் இடம் தாம்பத்திய சுகம சுகத்துக்கு மிக முக்கியமான ஸ்தானமாக அந்த மூன்றாம் இடத்தை பார்க்க வேண்டும். ஒருவர் நன்ற திருமணம் ஆகி தாம்பத்திய சுகத்தில் சுகத்தில் நன்றாக இருக்கிறார்கள் என்றால் இந்த மூன்றாம் இடத்தையும் மூன்றாம் இடத்தை கிரக அமைப்பும் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். மூன்றாம் இடம் நன்றாக இல்லாத தீய கிரகங்களை சேர்க்கப்படலாம், ராகு கேதோட பின்னப்பட்டிருக்கா, அதெல்லாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அடுத்த இடமாக அந்த எட்டாம் இடத்தை பார்க்க வேண்டும். எட்டாம் இடத்தை சீர்தூக்கி பார்க்க வேண்டும். எட்டாம் இடம் எவ்வாறு உள்ளது என்று பார்க்க வேண்டும். அது அடுத்த இடமாக அந்த பதினொன்றாம் இடம். ஏனென்றால் இந்த பதினொன்று பதினொன்றாம் லாபஸ்தானத்தை பார்க்க வேண்டும் என்றால் ஏழாம் இடம் திருமண ஸ்தானத்துக்கு அந்த அதிபதி நீச்சம் பெற்ற பலம் ஈர்ந்திருந்தால் அந்த பதினொன்றாம் இடம் மறு மறுவாழ்வு உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதா, அந்த பதினொன்றாம் இடம் ஸ்ட்ராங்காக அமைந்துள்ளதா, கிரக அமைப்பு நல்லா இருக்கா, அவர் நன்றாக இருந்தால் மறுவாழ்வு நிச்சயம் உங்களுக்கு. அந்த கிரகங்களும் நீச்சம் பெற்றிருந்தால் திருமணமே உங்களுக்கு நடக்காது இந்த காலகட்டத்தில். இதுவே உண்மை, இதுவே சத்தியமாகும். ஆகையால் நம் திருமண ஸ்தானத்தை பற்றி நன்றாக பார்த்துள்ளோம், கிரக அமைப்பை பார்த்துள்ளோம் நண்பர்களே. அடுத்த அடுத்த காணொலி நம் செவ்வாய் தோஷத்தை பற்றி பார்க்கும், ராகு பகவானின் ராகு கேது பகவானின் தோஷத்தை பற்றி பார்க்க பார்க்க இருக்கிறோம். கண்டிப்பாக ஒவ்வொரு வீடியோவிலும் நம் உங்களுடைய வாழ்க்கையை உங்களுடைய வாழ்க்கையின் பக் ப்ரெசண்ட் அந்த ஃப்யூச்சரை பற்றி நம்ம எடுத்துரைத்து வருகிறோம். கண்டிப்பாக பார்த்து வருகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு புரிய வரும் ஒவ்வொரு ஸ்தானத்தையும் கண்டிப்பாக ஒவ்வொரு வீடியோவை பார்த்தாலும் உங்களுக்கு உங்களுடைய கிரக அமைப்பு உங்களுடைய ஜாதகத்தை எவ்வாறு உள்ளது என்பது கண்டிப்பாக உங்களுக்கு எளிதாக புரிய வரும் நண்பர்களே. நன்றி நண்பர்களே, நன்றி. நம்ம வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் தெரிவிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களை எங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. நன்றி நண்பர்களே. பிடித்திருந்தால் ஒவ்வொருவரும் கண்டிப்பாக வீடியோ ஒவ்வொரு வீடியோ பார்த்து உங்களுடைய ஆதரவை கொடுத்து வாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு புரிய வரும், உங்களுக்கு புரிய வரும். நன்றி நண்பர்களே, நன்றி. அனைவருக்கும் உங்களை ஆதரவு கொடுங்க ப்ளீஸ். தயவு செய்து உங்களை ஆதரவு ஆதரவு கொடுங்க நண்பர்களே.